ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நடிகர் karthi அவரை pavan kalyan கண்டிச்சிருக்காராம். ரசிகர்கள் ரொம்ப கோபத்தில் இருக்காங்களாம். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தரமான படங்களை தான் karthi கொடுத்துட்ருக்காரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். இவர் நடிப்பில் மெய்யழகன் அப்படிங்கிற படம் இந்த வாரம் திரைக்கு வருது. இந்த படத்தில் வந்து அரவிந்த் சாமி ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருக்கிறாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிலையில தான் இந்த படத்தோட தெலுங்கு ப்ரொமோஷனுக்காக karthi வந்து ஆந்திரா போயிருக்காருங்க. அப்போ அங்கே நிறைய பேர் சிறுத்தை பட வசனத்தை பேசி அவர்கிட்ட பேசி காமிச்சிருக்காங்க. அது என்ன வசனம் அப்படின்னா, கண்ணா லட்டு திங்க ஆசையா, அதை அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து karthi என்ன சொல்லியிருக்காருன்னா, சாமர்த்தியமாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. லட்டு வந்து தற்போது சென்சிட்டிவான டாப்பிக்காக இருக்குது, அதனால் நாம் அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் எப்படியோ துணை முதல்வர் நம்ம pavan kalyan அவர் காதுக்கு போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, karthiக்கு பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இதை ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, karthi என்ன தவறாக சொல்லிட்டாரு, உண்மையைத்தானே சொல்லியிருக்கிறாரு, நீங்களே அதை கொடுத்த நியூஸ் தானே, உங்கள் வாயாலேருந்து வந்தது தானே, அவர் அப்படி என்ன தப்பாக சொல்லிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்சிட்டிவான விஷயம் வேண்டாம்னு சொல்றது ஒரு தப்பா? அப்போ நீங்களாம் அறிக்கை வெளியிட்டிருக்கீங்களா, அதெல்லாம் தப்பு இல்லையா? அதில் எல்லாமே கலந்துருக்குங்கிறது உண்மையாக நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, லேபில் கூட சொல்லிட்டாங்க அதெல்லாம் உண்மையாக இருக்குன்னு, அப்போ அது தப்பு இல்லையா, இவர் பேசுனதான் தப்பா அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப கோவமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த லட்டு விஷயம் சும்மா சாதாரண பேசினாலும் பெரிய விஷயமாகுது. ஸோ இதனால் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டே பெரிய பெரிய ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் வெளியில் போகும்போது நம்ம வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசினா நம்ம நல்லாயிருக்கும். அவர் சொன்னது தப்பு இல்லை, உண்மையை தான் சொன்னார். ஸோ இனிமேல் கவனமாக பேசுங்க karthi, கொஞ்சம் பார்த்து இருங்க. இந்த மாதிரி நியூஸ்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை அமைக்கிறங்க.